வணக்கம் மக்களே, பாருங்கள், நம்ம தோட்டத்தில் வந்து தண்ணி பாய்ச்சும் போது நெயிலுக்கு வந்து இங்கே தாங்க உட்கார்றது. இப்போ வந்து வெயில் காலம் ரொம்ப அதிகமாகி போச்சு. நைட்டில் வந்து ரொம்ப பனியாக இருக்குது, பகலில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குங்க. அதனால தான் பாருங்கள், அந்த இடத்துல வந்து நிறைய புல் இருக்குது. அந்த புல்லெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துட்டுங்க. இதுக்கு முன்னே வந்து லாஸ்ட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை பற்றி வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இப்போ இருக்கிற பாருங்கள், இப்போ என்ன ஆச்சுங்கன்னா மேலேருந்து அந்த இலையெல்லாம் மொத்தம் கீழே விழுதுங்க. உட்கார இடத்துல வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது, உட்காரது பயமாக இருக்குது உட்காரத்துக்கு. அதனால தாங்க மொத்தம் க்ளீன் பண்ணிட்டேன். எப்போ வேணால் உட்காரலாம். அப்படி வந்துட்டு நம்ம இரவு நேரத்தில் வந்து உட்காரலாங்க. எந்த ஒரு பூச்சிங்க இல்லாமல், பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக தாங்க மொத்தம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போ வந்தாலும் அங்கே வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காருவோங்க. நெயில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏசி இயற்கை வந்து உங்களுக்கே தெரியும், இயற்கை காட்சிங்க வந்து ரொம்ப அருமையாக இருந்து, இயற்கை சுவாசம் வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. அந்த மாதிரி தாங்க நல்லா காற்றோட்டமாக இருக்குது. நெயிலும் வந்துட்டு ஏசி மாதிரி இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு செயற்கை முறை எதுவுமே தேவை கிடையாதுங்க. இயற்கை முறையில் சூப்பராக இருக்குது. அது மாதிரி இடத்த தாங்க நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் உட்காரலைங்க, மக்கள் இங்கே பக்கத்தில் வச்சுருக்கிற நிலத்துக்காரங்க எல்லாம் வந்து உட்காருவாங்க. மாடு மேய்க்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்.